நிரந்தர ஆசிரியர்களை நியமிக்காமல் தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு பள்ளிகளை நடத்துவதுதான் திமுக அரசின் 3 ஆண்டு சாதனையா என பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், அரசு பள்ளிகளில் 14,019 ஆசிரியர்கள் தற்காலிகமாக நியமனம் செய்யப்பட்டிருப்பது பெருமிதம் கொள்ள வேண்டிய விஷயம் இல்லை என்றும், உண்மையில் தலைக்குனிய வேண்டிய விஷயம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரை 2207 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்றும், கடந்த 3 ஆண்டுகளில் 15,000க்கும் கூடுதலான ஆசிரியர்கள் பணி ஓய்வு பெற்றுள்ள நிலையில் அவர்களால் காலியான இடங்களுக்கும் புதிய ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படவில்லை எனவும் ராமதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா கூட்டணி கட்சியினர் தேர்தல் முடிவு வெளியாகும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பின் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை குறை சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பஸ்டியில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், இந்த மாநிலத்தில் மொத்தமுள்ள 80 தொகுதிகளில் 79 இடங்களை கைப்பற்றி விடுவோம் என இரண்டு இளவரசர்களும் புரளியை கிளப்புவதாக ராகுல் காந்தியையும் அகிலேஷ் யாதவையும் மறைமுகமாக விமர்சித்தார். ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு வெளியானதும் பகல் கனவு காணும் அந்த தலைவர்களை பொதுமக்கள் தட்டி எழுப்புவர் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். மேலும் ரேஷனில் இலவச உணவுப் பொருட்களை பெற்ற 80 கோடி மக்கள் பாஜகவை தேர்தலில் ஆசீர்வதிப்பர் என்றும் பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்தார். யூடியூபர் இர்ஃபான் தனக்கு பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினத்தை யூடியூபில் வெளியிட்டது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
பட் அங்கே பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து அவங்க வந்து லைக் இந்த கூகுள் இதெல்லாம் இன்டர்வியூ நான் பார்த்துருக்கேன்.
இது தொடர்பாக நமது செய்தியாளர் வீரகுமார் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
பாய், நான் எனக்கு தெரிஞ்சாலும் தெரியாமல அப்படின்னு நான் பார்க்காம இந்தியாவில இருந்து வந்திருக்கோம் அப்படின்னு தெரியும்ல அவங்களுக்கு.
யூடியூபர் இர்ஃபான் தனக்கு பிறக்கப் போகிற குழந்தையின் பாலினத்தை துபாய் சென்று அங்கு பரிசோதித்து இங்கு தமிழகத்திற்கு வந்து அந்த பாலினம் ஆனா பெண்ணா என்ற வீடியோ ஒன்றையும் யூடியூப் தனது பக்கத்தில் பதிவிட்டு இந்த பக்கத்தின் மூலம் பல்வேறு ஃபாலோவர்களும் அந்த வீடியோவை பார்த்திருக்கிறார்கள்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கும்போது அவங்க வந்து கேட்கறாங்க நம்ம கிட்ட, எதுக்காக நீங்க வந்து இது விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்துச்சு. பட் அங்கே பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து அவங்க
இந்த வீடியோவின் மூலமாக மிகப்பெரிய சர்ச்சையானது சுகாதாரத்துறையில் எழுந்துள்ளது. அதாவது தமிழகத்தில் தனக்கு பிறக்கப் போகிற குழந்தை ஆணா பெண்ணா அல்லது கருவின் பாலினம் குறித்த பரிசோதனை செய்வது என்பது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் யூடியூபர் இர்ஃபான் இது போன்ற செயலில் ஈடுபட்டு தனக்கு பெண் குழந்தை பிறக்கப் போகிறது என்பதை வீடியோவாகவும் பதிவிட்டார். இது மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய நிலையில் இருந்த நிலையில் சுகாதாரத்துறை நேற்று அவருக்கு வாட்ஸ்அப் மற்றும் ஜிமெயில் மூலமாக, அதாவது அவருடைய யூடியூப் பக்கத்திலிருந்து தொடர்பு கொண்டு அந்த பக்கத்தில் இணைக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் ஜிமெயில் மூலமாக அவருக்கு சுகாதாரத்துறை நோட்டீஸ், அதாவது இது தொடர்பான பதில் மற்றும் விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்ற நோட்டீஸை ஒன்றை அனுப்பியிருந்தார்கள். இந்த நோட்டீஸ் அவர் சென்ற பிறகு அவர் தரப்பிடம் இருந்து எந்தவித பதிலும் அளிக்காத நிலையில் நேற்று மாலை சுகாதாரத்துறை 3 பேர் கொண்ட குழு ஒன்றை அமைத்து இது தொடர்பாக விசாரணை செய்ய வேண்டும் என்ற உத்தரவினை பதிவிட்டிருந்தது. அதோடு மட்டுமல்லாமல் யூடியூபர் இர்ஃபான் இந்த சர்ச்சைக்குரிய சம்பவங்களுக்கு மத்தியில் இன்று காலை அவர் பதிவிட்டிருந்த வீடியோவை நீக்கியிருந்தார். வீடியோவை நீக்கியதோடு மட்டுமல்லாமல் இது தொடர்பாக தான் மன்னிப்பு கேட்பதாகவும் தனது சமூக வலைதளங்களில் தெரிவித்திருந்தார். அதோடு மட்டுமல்லாமல் கூடிய விரைவில் மன்னிப்பு வீடியோவினையும் வெளியிடப் போவதாகவும் தெரிவித்திருந்தார். சுகாதாரத்துறை இந்த நிலையில் என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்று பார்த்தால், என்னதான் அவர் வீடியோ வெளியிட்டிருந்தாலும் தாங்கள் நோட்டீஸ் அனுப்பியதற்கு வழக்கு ரீதியாக, அதாவது வழக்கறிஞரை தொடர்பு கொண்டு அதன் ரீதியாக இந்த விசாரணையை யூடியூபர் இர்ஃபான் சந்திக்க வேண்டும் எனவும், சந்திக்க நேரிட்டாவிட்டால், அதாவது சட்டப்படி ஒரு மருத்துவமனையோ அல்லது ஒரு மருத்துவரோ ஒரு குழந்தை பிறக்கப் போகின்ற குழந்தையின் கருவினை தெரிந்தால் 7 ஆண்டுகள் தண்டனை, அதோடு அபராதமும் விதிக்கப்படும். ஆனால் இவர் ஒரு அப்பா, அதாவது தன்னுடைய மனைவிக்கு பிறக்க போகிற குழந்தையின் பாலினத்தை தெரிந்து கொண்டதன் காரணத்தால் 3 ஆண்டுகள் தண்டனை அல்லது அதற்கான அபராதமும் சேர்த்து விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இவர் மன்னிப்பு கோரிய காரணத்தினால் இந்த வழக்கு முடிக்கப்படுமா அல்லது மேலும் இந்த வழக்குகள் கொண்டு செல்லப்படுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சுகாதாரத்துறையின் பதிலுக்காக தமிழகம் மட்டுமல்லாமல் யூடியூபர் இர்ஃபானும் காத்திருக்கிறார்.